திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, புரட்டாசி மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல மாறக்கூடிய கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் சிம்ம வீட்டிலிருந்து கன்னியா வீட்டுக்கு 23ஆம் தேதி மாறி வருகிறார். அடுத்தது புதன் 16ஆம் தேதி கன்னியா வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு வரப்போகிறார். அதே போல சனி இந்த மாதம் முழுவதும் வக்கரகதியில தான் இருக்க போறார். அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயும் அதே இடத்துல தான் இருக்கார். சூரியனும் பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாசம் உங்களுக்கு கன்னி வீட்டுல தான் இருக்க போகிறார். இப்ப இந்த சின்ன சின்ன கிரக மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்க போகுது, மாத பலன்கள் மூலமாக ஏதோ ஒரு பெருசா வராம இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வருவதை நாம அடுத்தது தடுத்துக் கொள்ளலாம். அதே போல ஒரு சின்ன சின்ன மகிழ்ச்சி, சின்ன சின்ன சந்தோஷங்கள் இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம மாத பலன்களை எடுக்க போறோம். இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். ரிஷப ராசிக்குண்டான புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசி அதிபதி 1 மற்றும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் 4ஆம் வீட்டுல உட்கார்ந்துருக்கிறார். அதுவும் பாருங்க 23ஆம் தேதி வரைக்கும். அப்ப ராசி அதிபதி 4இல் இருந்தால் வீடு மனை சொத்துக்கள் வாங்குறது, ஒரு சொத்து பிரச்சனை இருக்கிறது, அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறது. ஏன்னா கேதுவோட சேர்ந்து இருக்கிறார். கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். எந்த கிரகத்தோட கேது சேர்ந்தாலும் கோச்சாரப்படி அந்த கேது மேல எந்த கிரகங்கள் வந்தாலும் அந்த கிரகத்துக்கு உண்டான அந்த ஞானத்தையும் அறிவையும் கொடுத்துருவார். இப்ப ராசி அதிபதி வந்து உங்களுக்கு கேதுவோட இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இருக்குது இந்த காலகட்டங்கள்ல. அப்ப என்ன பண்ணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஞானத்தை கொடுத்துரும். என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்ததோட ப்ராசஸ் என்ன, எதை நோக்கி நம்மளுடைய பயணங்கள் போகுது, நம்ம எதற்காக இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிறோம், நம்மளுடைய வேலை என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் உடைச்சு காட்டிடுவார். அப்ப அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அறிவையும் கொடுத்துரும் அந்த கேது. அவரே 6ஆம் அதிபதியாகி நிக்கிறதுனால கொஞ்சம் பெண்கள் கிட்ட கவனமா இருந்துக்கணும். கொஞ்சம் கடன் வாங்காம இந்த நேரத்துல இருக்கிறது நல்லது. ஏன்னா கடன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. கடன் வாங்கணும், நோய்க்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்யணும், வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் காட்டுது. அப்ப இந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா 6ஆம் இடங்கிறது வேலை வாய்ப்புகளை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப அதோட கேது சேர்றப்போ சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் இருந்தால் உங்க ஜாதகத்திலையும் பாத்துக்கோங்க, சுக்கிரன் கேது இருந்தால் பெண் சாப அமைப்பு. அப்போ இந்த 6ஆம் அதிபதியோட கேது போய் சேர்ந்து சுக்கிரன் கேது உங்க ஜாதகத்துல இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் குறிப்பா வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஒரு சித்தி உறவுகள் அல்லது வந்து அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது அல்லது அவங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார்.
தடைகளுக்கு அப்புறம் நிம்மதி, தடைகளுக்கு அப்புறம் ஒரு மனசு சந்தோஷமா இருக்கிறது, இதெல்லாம் கொடுக்கும். ஏன்னா ராசி அதிபதி கேதுவே, கேதுவோட சேர்ந்து இருக்குது சுக்கிரன். அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குழப்பத்தை கொடுக்கும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை கொடுக்கும். மூளை குடஞ்சுக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்ன செய்யுது என்ன செய்யுது என்ன செய்யறது அப்படிங்கிறத ஒரு பெரிய ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் அதற்கு ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லபடியா கொடுத்துட்டு தான் போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்ப சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா கேதுவோட 23ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். 23ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சுக்கிரன் நீசமாகுது கன்னியா வீட்டுல. ரெண்டுமே பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு மீடியமான ஒரு பலன் தான். அதனால எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை இந்த மாசம் யோசிச்சு செய்யுங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது பாருங்க, புதன். புதனை பொறுத்த வரைக்கும் 2 மற்றும் 5ஆம் அதிபதி 5ஆம் வீட்டிலே இருக்கார். 5 கூடையவர் 5ஆம் வீட்டில் இருந்தால் உங்க குலதெய்வம் உங்க கூட இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய குலதெய்வம் நீங்க கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுக்க போகுது. தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்குது. குழந்தைகளால பெருமை அடைய வேண்டிய ஒரு அமைப்பு. குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் சிறப்பா இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. ஒரு பொருளாதாரம் நல்லா இல்லாம இருக்கிறீங்க, ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் சரியில்லாம இருக்குது, கொடுத்த பணம் திரும்பி வருமா வராத ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்க அப்படின்னாலும் கூட இந்த மாதம் எல்லாமே பாத்தீங்கன்னா கொடுத்த பணம் திரும்பி வந்துரும். பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வாங்கி கொடுப்பீங்க. அது ஒரு சந்தோஷங்கள் அப்படிங்கிறது நிச்சயமா உண்டு இந்த மாசம் 16ஆம் தேதி வரைக்கும். 16ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா 6ஆம் வீட்டுக்கு வந்துருவார். அப்ப குடும்ப தேவைகள், பண விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள் எல்லாமே நீங்க வந்து 16ஆம் தேதிக்கு முன்னாடி பிளான் பண்ணிக்கணும். 16ஆம் தேதிக்கு மேல 6ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது கொஞ்சம் தடை தாமதம் ஆகும். ஆறுங்கிறது ஒரு பெரிய ஒரு நம்ம தப்பான ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. ஆனாலும் பாத்துட்டீங்கன்னா 6ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது கொஞ்சம் வர்ற காசு கொஞ்சம் கடன் அடைக்கிறதுக்கோ, வர்ற காசு ஏதாவது ஒரு நோய் நொடிக்கு செலவு பண்ற ஒரு சூழ்நிலைகளோ அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப 16ஆம் தேதி முன்னாடி பேச்சிலே கவனமா இருக்கணும். ஒருத்தர்கிட்ட பேசுறீங்க, ஒருத்தர்கிட்ட பழகுறீங்க, உங்ககிட்ட நிறைய பேர் பழக்கங்கள் ஆகுறாங்க அப்படின்னா நம்ம கிட்ட ஏன் அந்த இடத்துல பழக்கம் ஆகுறாங்க அப்படிங்கறது கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னால் இந்த 2 மற்றும் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் 6ஆம் வீட்டுக்கு வருவதற்குண்டான பலன் அப்படிங்கிறது நடக்காது. ஏன்னா உங்களை ஏமாத்திடுவாங்க டக்குன்னு. ரிஷபராசி இயற்கையாகவே ஏமாற ராசின்னு பெயர், அதற்கு டக்குன்னு ஏமாற்றத்தை கொடுத்துரும். இப்ப உங்களுடைய பிளானிங் எல்லாமே ஒரு 16ஆம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. 16ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய பிளானிங் எல்லாமே அப்படியே கொஞ்சமா யோசிச்சு யோசிச்சு செய்யுங்க, அவ்வளவுதான். எப்படியும் பாத்தீங்கன்னா தெய்வத்தினுடைய துணை இருக்கு, தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கு. அதனால குலதெய்வத்தை மட்டும் வழிபாடு பண்ணிட்டு நீங்க எந்த விஷயங்கள் செஞ்சீங்கனாலும் வெற்றி பாதையே அப்படிங்கறத உண்மை. அடுத்தது சூரியன். சூரியன் 4ஆம் அதிபதி, 4 குடையரும் 5ல போய் நிக்கிறார் புதனோட. அப்ப 4 குடையர் 5ல இருந்தால் கண்டிப்பாக பாத்துட்டீங்கன்னா ஒரு வீடு அமையும், ஒரு இடம் மாற்றம் இருக்கு, ஒரு சொத்து மாற்றம் பண்ணலாம். இந்த இடத்தை வித்துட்டு இன்னொரு இடம் வாங்கலாம்னு இருக்கிறோம், இந்த சொத்தை விட்டு இன்னொரு சொத்து வாங்கலாம்னு இருக்கிறோம். அதற்கெல்லாம் ஒரு காலகட்டங்கள் நல்லா இருக்குது. இப்ப ஒரு அதற்குண்டான விஷயங்கள் நடக்கும். நின்று போயிருந்தாலும் கூட அந்த விஷயத்தை அப்படியே நடத்தி கொடுப்பார்.
ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். என்னதான் வந்து 6ஆம் அதிபதி கேதுவோடு சேர்ந்து இருந்தாலும் நோயை கொடுத்தாலும் கூட ஏதாவது ஒரு வழியில அந்த நோயிலிருந்து தப்பிச்சு மேல வரக்கூடிய அமைப்பையும் கொடுத்துரும். பெரிய நோயை பாதிப்புகளை இல்லை இந்த மாசம் உங்களுக்கு. சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள், சளி தொந்தரவு, நுரையீரல் சார்ந்த விஷயங்கள், இடுப்பு வலி, இதெல்லாம் சின்ன சின்னதாக தான் வருமே தவிர பெரிய பாதிப்புகள் இல்லை. 4, 5 தொடர்பு ஏற்படுது அப்படின்னாலே ஒரு யோகம். 4ஆம் இடங்கிறது பாத்தீங்கன்னா பெருமாள் ஸ்தானம், 5ஆம் இடங்கிறது மகாலட்சுமி ஸ்தானம். அப்ப 4ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களுமே மிகப்பெரிய யோகம். அது 16ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா கையில காசு பணம் நல்ல புழக்கம் இருக்கும். அதே போல பாருங்க, உங்களுக்கு சூரியன் அந்த மாசம் முழுவதும் அங்கேயே தான் இருக்க போகிறார். இதே வீட்டுல கன்னியா வீட்டுலயே தான் சூரியன் இருக்க போகிறார். அப்போ என்னதான் வந்து உங்களுக்கு லக்னாதிபதி, அதாவது ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் கேதுவோட இருந்தாலும் 5ல் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது யாராவது ஒருத்தர் கடைசி நேரத்துல வந்து காப்பாத்திடுவாங்க. ஏதாவது ஒரு கடைசி மினிட்ல ஏதோ ஒரு விஷயம் என்ன பண்ணீங்கன்னாலும் சரி, தெய்வ அனுகிரகத்தோட கடைசி மினிட்ல அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வரக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 7 மற்றும் 12ஆம் அதிபதி 6ஆம் வீட்டுல உட்கார்ந்திருக்கார். 7 குடையர் 6ஆம் வீட்டில் இருப்பதும் 12ஆம் அதிபதி 6ஆம் வீட்டில் இருப்பதும், வெளிநாட்டு வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, வெளிநாடு போலான் இருக்கீங்க, அது சும்மாவாவது எங்கேயாவது போயிட்டு வரலான்னு இருக்கிறோம், கொஞ்சம் இங்க இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு ஏதாவது பயணமாவது பண்ணிட்டு வரலான்னு இருக்கீங்கன்னா தாராளமாக செய்து கொள்ளலாம். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் எல்லாமே நடக்கும் இந்த டைம்ல. அதனுடைய தொடர்புகள் வரும். நிம்மதியான ஒரு உறக்கம் அப்படிங்கிறது உண்டு. கொஞ்சம் உடம்பு வலி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பாத்துட்டீங்கன்னா அலைச்சலும் இருக்குது, அதிகமான பயணங்களும் இருக்குது, கொஞ்சம் உடம்பு வலியும் உண்டு. வேலைக்கு தொழிலுக்காக வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அருமையா இருக்குது ரிஷபத்துக்கு. அதே போல அவரே 7ஆம் அதிபதியா 6ல மறைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். குழந்தைகள் கிட்டையும் மனைவி கிட்டையும் கணவர்கிட்டையும் கொஞ்சம் அவங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. அவங்களுக்கு குடும்பத்துல ஏதாவது ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவுகளோ ஏதோ ஒரு மன ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகளோ வரும். ஸோ மற்றபடி பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு பண வரவு, பெயர் புகழ் மதிப்பு, அதீத சிந்தனைகள், எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போய் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, பிரபஞ்சத்தினுடைய சக்தி, தெய்வ அனுகிரகம், இது எல்லாமே அருமையா இருக்கு இந்த மாசம். உங்க கூட தெய்வம் இருந்து காப்பாத்தும் உங்களை அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய பலன். அதுலயே சனி வேற இருக்கார். சனி பகவான் உங்க ஜாதகத்துல வக்கரமா இருக்கான்னு பாருங்க. சனி வக்கரமாக இருந்தால் நிச்சயமாக பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பண வரவு, தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் அருமையா இருக்கும். ஒருவேளை வக்கரம் இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்க ஜாதகத்துல கொஞ்சம் பாத்துக்கோங்க. தொழில் வந்து பெருசா பண்ணாதீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுவே பண்ணுங்க. புதிய முயற்சிகள் மட்டும் வேண்டாம். தொழில் ரீதியாக, லாபங்கள் ரீதியாக புதிய முயற்சிகள் வேண்டாம். மத்தபடி நீங்க செய்யறது எல்லாமே நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்கு. ஏன்னா 12ல போய் சனி வக்கரமாகுது, 11ல போய் சனி வக்கரமாகுது. அப்ப காசை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது விதி உண்டு. ஏதோ ஒரு வழியில பணம் வரவு வந்தே ஆகணும். உங்க கையில இந்த மாசம் பணப்புழக்கங்கள் ஏற்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு.
சோ ரிஷபம் வருவதை காப்பாத்தி கொள்ளுங்க. ரிஷபம் நிறைய ஏமாந்துரும். இந்த மாதம் ஏமாறாம என்னென்ன இருக்குதோ அதை வந்து உங்களுடைய தேவைகளையும் உங்க குடும்ப தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுதான் ரிஷபத்துக்கு இந்த மாதத்துக்கு உண்டான பலன். இதெல்லாமே ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் கொஞ்சம் மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.